குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நிர்மலா சீதாராமனுடன் சந்திப்பு, கைகூப்பி மன்னிப்பு கேட்டாரா அன்னபூர்ணா உரிமையாளர்? நடந்தது என்ன? கோவை வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொழில்துறையினரை சந்தித்து உரையாடினார். அப்போது கோவையின் பிரபல அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் GST வரியில் உள்ள சட்ட சிக்கல் குறித்து நிர்மலா சீதாராமனிடம் சில கோரிக்கைகளை முன்வைத்தார். அன்னபூர்ணா சீனிவாசன், இனிப்புக்கும் காரத்திற்கும் வேறு வேறு GST உள்ளது. பன்னுக்கு வரி இல்லை, ஆனால் அதில் கிரீம் கலந்தால் 18% GST ஆகிவிடுகிறது. இதனால் கம்ப்யூட்டரே திணறுகிறது என்று கூறியிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதற்கு விளக்கமளித்த நிர்மலா சீதாராமன், ஹோட்டல் உரிமையாளர் தங்களின் பிரச்சனையை ஜனரஞ்சகமாக பேசியிருந்தார். அதில் தவறில்லை. அவர் தன்னுடைய ஸ்டைலில் பேசியிருக்கிறார். ஒவ்வொரு உணவுக்கும் எவ்வளவு வரி நிர்ணயிக்க வேண்டும் என்பதற்கு GST council விரிவாக ஆய்வு மேற்கொண்டுள்ளது. அவர்களின் பரிந்துரையே ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும். விமர்சனங்களை பற்றி கவலை இல்லை என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்ததாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சந்திப்பில் நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன் மற்றும் அன்னபூர்ணா சீனிவாசன் மட்டும் உள்ளனர். அப்போது சீனிவாசன், நான் எந்த கட்சியையும் சேர்ந்தவன் இல்லை, தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று எழுந்து நின்று கைகூப்புவது போன்ற வீடியோ வைரலாகி வருகிறது. ஆனால் அந்த வீடியோவில் ஆடியோ சரியாக கேட்கவில்லை. இது குறித்து பாஜக தரப்பிலோ அல்லது அன்னபூர்ணா உணவகம் தரப்பிலோ அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் கொடுக்கவில்லை. அதனால் இதன் முழு விவரம் தெரியவில்லை. இது குறித்து உண்மை நிலை அறிய கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாகம் மற்றும் சீனிவாசன் ஆகியோரின் கருத்துக்களை அறிய முயற்சி செய்தோம். இருப்பினும் பதில் கிடைக்கவில்லை. அவர்கள் தரப்பிலிருந்து பதில் வரும் பட்சத்தில் அதையும் வெளியிடுகிறோம்.
நான் இதுக்கு முன்னாடியே எங்கள் அசோசியேஷன் நிறைய பிளேசஸ் நான் இன்ஃபேக்ட் நான் மீட்டிங் கூட வரலன்னு சொன்னேன். நான் வரலைங்க, பேசுகிறேன். எங்கள் வயதில் பெரிய மனசை தயவுசெய்து நான் எந்த பார்ட்டியும் நான் வந்து அவங்களுக்கு நான் பிகினிங்ல இருந்து ஓல்டஸ்ட் மெம்பர் ஆர்எஸ்எஸ் 16 வயசுலேயே நான் கண்டிப்பா சாமி எந்த ஒரு பார்ட்டியாக இருந்தாலும் ஜீர்ணிக்க முடியாது. இதே ரூம்ல தான் ஜிஎஸ்டி பல பர்சன்ட் போட்டிருக்கோம். இரவு நீங்கள் சாப்பிட்டு இருந்தப்போ நான் பார்த்தா நீங்கள் போயிட்டு 12% எங்களுக்கு உண்மையிலே எங்களுக்கு இதெல்லாம் புது. எனக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், தமிழ்நாட்டில் சின்ன கடையும் இருக்காங்க, பெரிய கடை, இந்த மாதிரி ஸ்டார், அப்புறம் திருவரம் கடை இருக்கிறவங்க, நாங்கள் அவங்க எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங், நீங்கள் அந்த மீட்டிங் வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது வரைக்கும் யாரும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நடத்தல, இதுவும் நடத்தல. இப்போ ஒரு பெரிய நடத்துன்னு தான் நான் சொல்றேன். இப்போ நான் போன வாரம் ஜிஎஸ்டி நம்பர் புதுசாக எடுக்கணும்னு நான் நெட்டில் அப்ளை பண்ணேன். அது ஸ்டேட்டுக்கு தான் போகுது. நாங்கள் சென்ட்ரல் ஜிஎஸ்டியில் தான் இருக்கோம், சென்ட்ரல் ஜிஎஸ்டி இருக்கிறோம். பட் எங்களுக்கு அது ஆப்ஷன் இல்லை, நாங்கள் சூஸ் பண்ணுற ஆப்ஷனே இல்லை. அது போனால் இங்கே தான் போகும். இங்கே போனால் பழையபடி இந்த பழைய சேல்ஸ் டேக்ஸ் மெத்தடில் தான் நாங்கள் ஒர்க் பண்ண வேண்டும். எங்களுக்கு ஆப்ஷன் இருந்தால் நாங்கள் ஜிஎஸ்டி வந்து ஆப்ஷன் இல்லை. எங்கள் ஃபாதர் ஃப்ரீடம் ஃபைட்டர் ஒரு 20 இயர்ஸ் பிரிசன் கொடுத்துருக்காரு. ஸோ நான் வந்து உங்களோட மனசை புண்படுத்த கண்டிப்பாக. நேற்று இரவு நான் தூங்கல. காலையிலிருந்து நிறைய பப்ளிக்ல கூப்பிட்டாங்க, யாரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணி போகிறது. நான் ஹோட்டல் தான் இருக்கேன். ஹோட்டல் என்னுடைய மனைவியும் இரவு ரொம்ப சத்தமாக வந்தாங்க. பார்க்க முடியாது.
எனக்கு இது வரைக்கும் என்ன ஆச்சுன்னா, நீங்க ஜிஎஸ்டியை பத்தி ஆரம்பிச்சுக்கோங்க, இது என் கடமை. சொல்றேன், ஜிஎஸ்டி பத்தி முன்னுக்கு பின்னும் நல்லா இருக்குங்க, அதை பார்த்துக்கோங்க, என்ன வேணா சொல்லுங்க. ஆனா பொதுவா நம்ம நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி ஹோட்டல் சாப்பிட்றவங்க பத்தி நல்லதோ கெட்டதோ வெளியில சொல்லக்கூடாது. நீங்க எடுத்த இடத்துல உங்க எம்எல்ஏ வந்து ஜிலேபி சாப்பிட்றாங்க, சண்டை போடுறாங்க, அவங்க வாடிக்கையாளர் வெளியே ரெகுலரா வரவங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சடனா என்ன தோணுச்சுன்னா, ஐயோ நான் சில சமயம் எங்க சொந்தக்காரங்க கூட அன்னபூர்ணா போயிருக்கேன்.
இவர்கிட்ட அது கூட ரெக்கார்டு வச்சுட்டு இருப்பாரு, அதையும் சொல்லுவாரா இருக்கும். சொல்லணும். நான் ஒன்றும் திருத்தமா போல துட்டு கட்டி தான் திட்டுறேன், ஓசி சொல்லிட்டேன். இப்ப கூட பேசுவாங்க சொல்றாங்கன்னா எனக்கு கொஞ்சம் மேடைக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாத நிலைமை வந்துச்சு. ஜிஎஸ்டி பத்தி நீ என்ன வேணா யார் வேணா பேசணும். அதுக்கு நான் சொல்றேன், போய் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, பொறுப்புள்ள அமைச்சர்கள், அவங்க ஒவ்வொரு ரேட்டையும் அசஸ் பண்றாங்க. இதுக்கு இப்படி போட்டுப்போம், இது சேர்ந்து ஒரு
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.